கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. ஞானத்தின் ஊற்றே இறைவா, ஞானமெல்லாம் உம்மிடமே இருந்து வருகிறது. நாங்களும் அதே ஞானத்தால் நிரப்பப்பட, ஞானமுள்ளவர்களாய் செயலாற்ற, ஞானத்தின் தன்மை எங்களிடம் வெளிப்பட, எது உண்மை எது பொய் என்பதை அறிந்துணரவும், நன்மை தரக்கூடியது எது தீமை தரக்கூடியது எது என்பதை பிரித்தாளவும், நன்மையானவற்றை நாடி தேடி உம் சாட்சியாக வாழவும், தீமையை சாத்தானை ஒதுக்கி புறம் தள்ளி நன்மையானவற்றை பற்றி கொண்டு வாழவும் ஆண்டவரே உம் வரம் வேண்டி செபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். எத்தீங்கும் எங்களுக்கு நேரிடாமல் தூய ஆவியினுடைய வல்லமையால் எங்களை வழிநடத்தி காத்தருளும். தேவ அன்னையினுடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் பரிந்து பேசுதலும் எங்களுக்கு உறுதுணையாகவும், அனைத்து புனிதர்களுடைய பரிந்துரையின் பயனையும் வானதூதர்களுடைய இடைவிடா காவலில் நாங்கள் வாழவும் ஆண்டவரே உம் அருளு ஆசிருக்காக இவ்வேளையில் உருக்கத்தோடு வேண்டி மன்றாடி செபிக்கிறோம். ஆசிர்வதியும் அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்தியருளும். ஆமீன்.